லண்டன் பஸ்ஸில் போகலாமா? வாங்க. இது டாப் க்ளோஸ்டாக இருக்கிற பஸ்ஸு. இதில் போனால் நம்ம சுற்றி பார்க்க முடியாது. நாங்கள் போன பஸ்ஸு டாப் ஓப்பனாக இருக்கிற பஸ்ஸு. இந்த பஸ்ஸு உள்ளே போனதுமே ஒரு கார்டு வச்சு நம்ம டேப் பண்ணுற மாதிரி, நம்ம ஊரில் கிரெடிட் கார்டு ஸ்வைப் பண்ணோம்ல, அந்த மிஷின் மாதிரி இருக்கும். அதில் நம்ம டேப் பண்ணிட்டு தான் உள்ளே போகணும். டிக்கெட் என்ட்ரி ஆகிடும். இப்படி எல்லா பஸ்லேயுமே பாருங்கள், கூட்டமே கிடையாது. இது டூரிஸ்ட் போகக்கூடிய பஸ்ஸு. எல்லா பஸ்லேயுமே இந்த மாதிரி ஹெட்ஃபோனும் மேப்பும் வச்சுருப்பாங்க. அந்த மேப்பை நீங்கள் ஓப்பன் பண்ணி பார்த்தீங்கன்னா அந்த பஸ்ஸு போகக்கூடிய ரூட்டெல்லாம் தெளிவாக அந்த மேப்பில் போட்டிருப்பாங்க. நம்ம அந்த மேப்பை வச்சு லண்டனில் முக்கியமான பகுதியெல்லாம் வாக்கிங் டூர் மாதிரி போயிட்டு வந்துடலாம். நம்ம ஸ்டார்ட் பண்ண இடத்துக்கே அது கொண்டு வந்து விடுற மாதிரி இந்த மேப் ரொம்ப கிளியராக இருக்கும். இதுதான் பஸ்ஸோட டாப். பாருங்கள், கூட்டமே கிடையாது. சுற்றி பார்க்குறவங்க தான் அங்கே இருப்பாங்க. ஒவ்வொரு ஸ்டாப் வரும்போதும் அனௌன்ஸ் பண்ணுவாங்க, அடுத்த ஸ்டாப் வரப்போகுது அப்படின்னு. அப்போது நாங்கள் கீழே போய் உட்காந்துக்குவோம். அப்போ தான் இறங்குறதுக்கு நமக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். பஸ்ஸு மூவ் ஆக ஆரம்பிச்சிருச்சு. எல்லா சீட்டுக்கு முன்னாடியும் இந்த மாதிரி பாக்ஸ் இருக்கும். நம்ம பின்னாடி உட்காந்துட்டு நமக்கு முன்னாடி இருக்கிற இந்த பாக்ஸில் தான் ஹெட்ஃபோன் மாட்டிக்கணும். இந்த பக்கத்தில் இருக்கிற எல்லோ பட்டன் ஏன்னு பார்த்தீங்கன்னா, எமர்ஜென்சிக்கு நம்ம அதை ப்ரெஸ் பண்ணோம் அப்படின்னா உடனடியாக ஸ்டாப் பண்ணிவிடுவாங்க பஸ்ஸை. எல்லாத்துக்குமே நியூ ஹெட்ஃபோன் தான் கொடுத்துருப்பாங்க. நான் பேக்கிங் பிரிச்சுக்கிறேன். அதை ப்ரெஸ் பண்ண உடனே அது ஆன் ஆயிடுச்சு. ஆன் பண்ண உடனே லண்டன் ஃப்ளாக் தான் வருது. இது என்னென்னா, நம்ம ப்ரெஸ் பண்ணோன்னா நமக்கு எந்த லாங்குவேஜில் கேட்குறதுக்கு கம்ஃபர்டபுளோ அந்த லாங்குவேஜில் நம்ம கேட்டுக்கலாம். டூரிஸ்ட் கைடு நமக்கு என்னெல்லாம் பண்ணுவாங்களோ அதெல்லாம் இந்த ஆடியோ கைடு நமக்கு பண்ணும். எந்த பிளேஸ்க்கு போகிறோம், எந்த இடத்துல நிற்கிறோம், இந்த பில்டிங்கோட நேம் என்ன, இது எப்போ கட்டப்பட்டது, இது எவ்வளோ ஹிஸ்டாரிக்கல் இம்பார்ட்டண்டான பிளேஸ் லண்டனில் அப்படிங்கிறத நமக்கு இது தெளிவாக எக்ஸ்பிளைன் பண்ணும். இந்த பட்டன் வால்யூம் ரெடியூஸ் பண்ணுறது, இன்க்ரீஸ் பண்ணுறது. கீழே உள்ள பட்டன் பார்த்தீங்கன்னா நமக்கு எதுவுமே கேட்க வேண்டாம் அப்படின்னா நம்ம மியூசிக் ப்ளே பண்ணிக்கலாம். அது மியூசிக் ப்ளே பண்ணுற பட்டன். பஸ்ஸு மூவ் ஆகலை, நின்றுட்டுருக்கு. நாங்கள் நெக்ஸ்ட் ஸ்டாப்பில் தான் இறங்கணும். எங்களோட ஸ்டாப் நேம் அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க. நான் கீழே வந்துட்டேன். இதில் பார்த்தீங்கன்னா ஆடியோ கைடு என்னென்ன லாங்குவேஜ்லாம் ப்ளே ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு இதில் எழுதி ஒட்டியிருந்தாங்க. மொத்தம் 14 லாங்குவேஜஸ் இருக்குது. 2 இந்தியன் லாங்குவேஜ் ப்ளே ஆகுது. அந்த 2 இந்தியன் லாங்குவேஜ் என்ன அப்படிங்கிறத கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பாரிஸ் பஸ்ஸில் போகலாம்.